ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், நல்ல வாழ்க்கை இருந்தால் போதும், இருக்கிற வாழ்க்கையும் நிம்மதியாக இருந்தால் போதும், நான் நம்புகிறவங்க என்னைய நம்பணும், நான் நம்புறது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியணும், என் நம்பிக்கையை வீணாக்கிடக்கூடாது அப்படி என்று நினைத்து வாழக்கூடிய துளாராசி அன்பர்களே, பொதுவாக துளாராசிக்கு இந்த நம்பிக்கை போராட்டம் தான் நிறைய நடக்கும். நம்ம ரொம்ப உதவி பண்ணுறோம், ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம், எல்லா விஷயத்துலேயும் வளைஞ்சு கொடுக்குறோம், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நடக்கிறோம். ஆனால் நாம் செய்கிறத ஏன் யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டுறாங்க? நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்களே, நம்மளுடைய ஆசாபாசங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் என்றைக்குமே துளாராசிக்காரர்கள். அதுக்காக அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல்லாம் குறையாது. இன்றைக்கி ஒரு திட்டம் போட்டாங்கன்னா இன்னொரு திட்டத்தை இன்னொரு நாள் போடுவாங்க. பல திட்டங்களை போடக்கூடிய திட்ட வல்லுநர்கள். யாராவது நம்ம குடும்பத்திலேயே ஒரு குழப்பமாக இருக்கிறோம், ஒரு சூழ்நிலை சரியில்லைன்னா ஒரு துளாராசிக்காரவங்களை கூப்பிட்டு இப்போ என்னங்க திட்டம் போடுங்க, இந்த இடத்த சரி பண்ணி கொடுங்கன்னா அந்த சூழ்நிலைகளையே எல்லாத்தையும் சாதகமாக ஆக்கி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு வல்லமை ப படைத்த ஒரு ராசி தான் துளாராசி. அப்படிலாம் ஒன்று சாதாரணமாக எடை போடக்கூடிய ராசி கிடையாது. ராஜ வாழ்க்கை இந்த துளாராசிக்கு உண்டா? ஆல்ரெடி ராஜா தான், ஆல்ரெடி ராஜா தான் துளாராசிக்காரர்கள். எப்படின்னா ராஜாவுடைய நோக்கம் என்ன? மக்கள் நல்லா இருக்கணும். அப்போ துளாராசியோட நோக்கம் என்ன? மக்கள் நல்லா இருக்கணும், தான் பெற்ற பிள்ளைகள் நல்லா இருக்கணும், தன்னை நம்பியவர்கள் நல்லா இருக்கணும். எவ்வளோ ஒரு நல்ல குணம், ஏ அப்பா. ஆனால் இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களுக்கு சில ஏமாற்றங்கள் வரும். ஆனால் அந்த ஏமாற்றத்தை அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன வார்த்தை வருதுன்னு தெரியாது. துளாராசிக்காரவங்க ரொம்ப பேசிடுவாங்க. அவங்க வாய், அதாவது வாயிலேருந்து இன்னென்ன வார்த்தைன்னு வராது, எல்லா வார்த்தையும் வரும். கோவப்பட்டாங்கன்னா துளாராசிக்காரவங்கள மாதிரி கோவப்படுறதுக்கு யாருமே கிடையாது. வார்த்தையை அள்ளி விட்டாங்கன்னா அது மாதிரி விட முடியாது. நான் பேசுனேன்னா அப்படி திருப்பி கேட்பாங்க, இப்படியா சொன்னேன், ச்சே நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்வாங்க. இல்லைங்க நீங்கள் தாங்க இப்படி பேசுனீங்க. ஆனால் அவ்வளவும் பேசிட்டு அந்த உறவை திரும்பி பிடிச்சி இழுக்கிறதுக்கும் துளாராசி தயாராக இருக்கும். உறவை முறிக்கிறதுக்கு ஆசைப்படாது. நான் நினச்சதை பேசிடுவேன், ஆனால் உறவையும் எனக்கு முறிக்க பிடிக்காது. ஏன்னா அவங்க பண்ணுற ஒரு கோப அந்த செயல்களுக்கு திருப்பி தண்டனை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா துளாராசிக்கு தூக்கமே வராது.
மனுஷனை பிடிக்கலன்னா ஒதுக்கிடுவாங்க. இப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ஜாதகம் இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா எத்தனையோ விஷயங்களை நம்ம ஹேண்டில் பண்ணி வெற்றி பெறுவதற்கு முயற்சி பண்ணி வெற்றிகளும் நடந்திருக்கு, சில தோல்விகளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ அந்த தோல்விகள்லேருந்து முழு வெற்றி பெறணும், வெற்றி பெற்றவர்கள் தொடர்ந்து வெற்றி பெறணும்னா மீண்டும் ஜாதகத்தை நம்ம ரெனிவல் பண்ணணும். என்ன செய்யணும்? ஜாதகத்தை ரெனிவல் பண்ணணும். அதை விட்டுட்டு பரிகாரம் பண்ணுறேன், நான் கோவில் குளமாக சுற்றுறேன், நான் என்ன ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, ஜாதகத்தை குறை சொல்லக்கூடாது. ஜாதகத்தை இப்போ நீங்கள் ரெனிவல் பண்ணணும். அதுனா என்ன செய்யணும் அப்படின்னா, இதுவரைக்கும் துளாராசி என்ன பாவங்கள் பண்ணாலும் அதுக்கு ஒரு சாரி கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, மனசார கேளுங்க. யாருக்கிட்ட? குலதெய்வத்துக்கிட்ட. ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருப்போம், பாவமே பண்ணலைனாலும் பாவம் பண்ணலன்னு தைரியமாக சொல்லுங்கள் குலதெய்வத்துக்கிட்ட. உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. பாவங்களில் பல பாவங்கள் இருக்குது. சில வார்த்தைகளால் ஒருத்தவங்களை வசம் பாடுறது கூட பாவம்தான். அப்போ மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது, உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்கும் குறையாது, நீங்கள் நம்பலாம். என்றைக்கும் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஈஸியாக கொண்டு போயிடலாம் உங்களால். பெரிய மனுஷங்க பெரிய விஷயத்தெல்லாம் ஈஸியாக அணுகுமுறை பண்ண முடியும். அந்த டேலண்டெல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கார். சில இடங்களில் மரியாதை குறைவு ஏற்படும், அவமானம் ஏற்படும். ஆனால் நீங்கள் பிளான் போட்டிங்கன்னா அது நடந்துடும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு தாட்ஸ் உருவாகுதுன்னா அது கண்டிப்பாக நடக்கிற தாட்ஸாக தான் இருக்கும். ஏன்னா அது ஜாதகத்தில் இருக்கிறது தான் உங்களுக்கு உருவாகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன உங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அதை நடத்துங்க. ரிஸ்க்காக கூட இருக்கும், அதுக்கான முயற்சி எடுங்க. இப்போதைக்கு கண்ணு கட்டின தூரம் அது வாய்ப்பே இருக்காது, உடனே பின்வாங்கிடாதீங்க. கண்ணு கட்டின தூரம் வாய்ப்பு இல்லைங்க, இதெல்லாம் செட் ஆகாது, மனுஷா நமக்கு இல்லை, உங்களுக்கு கடவுளே உங்கள் பக்கம். ஒரு ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு பெரிய ஆட்டத்தையே போடலாம். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஜாதகங்கள். அதனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு குலதெய்வத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜாதகத்தை ரெனிவல் பண்ணணும். அப்படின்னா மன்னிப்பு கேட்டாலே ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள்லாம் போயிடும், ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் போயிடும், பரிகாரமே தேவையில்லை. சரணாகதி அடைகிறதுன்னு பேர். இன்றைக்கி நம்ம யாரும் அதை செய்ய மாட்டோம். சித்த புருஷர்கள்லாம் சுவாமி பார்த்தீங்கன்னா சுவாமியை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு நினச்சாங்க. நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சித்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுவாமி தான், சுவாமி தவிர வேறு எதுவும் கிடையாது. யாருக்கு யாருக்கு சண்டைன்னு பார்த்தா சித்தர்கள் சுவாமியோட தான் சண்டை போடுவாங்க. ரிஷிகள்லாம் பாருங்கள், முனிவர்கள்லாம் சுவாமியோட சண்டை போடுவாங்க. அகத்தியரை எடுத்து பாருங்க.
ஏன்னா உண்மைக்கு குரல் கொடுப்பார்கள். உண்மை அதிகமாக இருக்கிற இடத்துல பிரச்சனையே இருக்காது. இப்போ உலகத்தில் கலியுகத்தில் உண்மை குறைஞ்சி போயிட்டு நம்மெல்லாம் இப்போ தேவையில்லாத பொய்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். பொய் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்துட்டோம். பொய் வந்து நிர்பந்தமாக போயிட்டு பத்து பேர் பொய் சொல்லும் போது நம்ம மட்டும் உண்மையை சொன்னால் நம்ம புத்திசாலி இல்லாமல் போயிடுறோம். அதனால் துளாராசிக்கு பிடிக்காது பொய் சொல்ல. ஆனாலும் நிர்பந்த பொய்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் துளாராசிக்கு ஏற்படும். அதனால் ஜாதகத்தை கொண்டு போய் குலதெய்வத்தை கோயிலில் வச்சு ரெனியூவல் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ஜாதகத்தை பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகங்கள் வேறு, ரெனியூவல் பண்ண பிறகு பார்க்கும்போது ஜாதகத்தோடைய பலனே மாறும். ஆமாம், எல்லா தோஷத்தையும் மன்னிப்பு கேட்கறதுனாலையும் குலதெய்வத்திட்ட கொடுக்கறதுனாலையும் தோஷங்களே விலகும். கிரகங்கள் எல்லாம் என்னாகும், மைனஸில் இருந்தாலும் ப்ளஸ் ஆகிடும். பரிகாரமே தேவையில்லை. உங்களுக்கு சூப்பர் டேலண்ட் இருக்குது. ஏண்டா பிறந்தோன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏண்டா பிறந்தோன்னு நினைக்காதீங்க. ஏன் பிறந்தோன்னு கண்டுபிடிங்க. ஏண்டா பிறந்தோங்கிறது எண்ணம், ஏன் பிறந்தோங்கிறது கண்டுபிடிக்கணும். ஒரு ஜாதகத்தில் அதான் தேவை. அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Who I am, நான் யாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நல்ல விடை கிடைக்கும். இந்த பிறவி ஏன் எடுத்தேன், நான் போடுற இலக்கு என்ன, எனக்கு என்ன லட்சியம், நான் அரசியல்வாதி ஆகணுமா, ஆன்மீகவாதி ஆகணுமா, தொழிலதிபர் ஆகணுமா, சினிமா இண்டஸ்ட்ரியில் போகணுமா, இல்லை நான் பொதுவாக தொழிலில் நல்ல முன்னேற்றத்துக்கு வரணுமா, நல்லா படிக்கணுமா, உறவுகளை கையாளணுமா, என்ன செய்யணும் முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிவிட்டு அந்த செய்தியை முடிவு பண்ணிவிட்டு அப்படியே கையை அப்படி திருப்பி இதுக்கு நான் தகுதியான ஒரு கேள்வி உங்களை கேளுங்க. அப்போ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி வரும், நீ யாருன்னு கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நான் யாருன்னும் போது, ஓ நான் இவ்வளோதானா, அப்போ நான் எவ்வளோ தகுதி ஏற்படுத்திக்கணும், மெஷர்மெண்ட்டு. என்கிட்ட இப்போ இருபது பர்சன்டேஜ் இருக்குன்னா நான் இப்போ இன்னும் எண்பது பர்சன்டேஜ் தகுதி ஏற்படுத்திக்கணும். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அரசியலில் ஜெயிச்சு வெளியே வந்திருக்காங்கன்னா அவ்வளோ தகுதியை ஏற்படுத்திக்கிட்டாங்க. ரொம்ப சும்மாலாம் இல்லை, அவ்வளோ பேச்சுகள், ஏளன பேச்சுகளெல்லாம் கேட்டு சலிச்சு போய் அதுலேயும் மீண்டு வந்தவர்கள் தான் தலைவர்கள். முதல் பேச்சிலே பின்னாடி ஓடிப்புள்ள. நம்ம அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த பொது வாழ்க்கைக்கு யாராக இருந்தாலும் நிறைய திட்டுவாங்க. திட்டுறதை வாங்கிக்கணும். ஏன்னா திட்டுறதுக்கு வந்து அதில் ஏன் திட்டுறான்னு தெரிஞ்சுக்கணும். நான் தான் சொன்னேன், ஏன்டா பிறந்தோங்கிறத விட ஏன் பிறந்தோன்னு கண்டுபிடிக்கணும். துளாராசியோட வேலையே இப்போ அதுதான். நீங்கள் யாருன்னு கண்டுபிடிங்க. நான் யார், who I am. அந்த விடை உங்களுக்கு வரும்பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகம் மாறிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் எதையும் வேண்டுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை வேண்டணும். எனக்கு இது கிடைக்கணும் ஆண்டவா, அவ்வளோதான். நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகவே வேண்டாம்.
அது நடக்கும். நீங்கள் வேண்டுறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும், அதனால தான் அதை நீங்கள் வேண்டுவீங்க. அது நடக்கும். அது நடந்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள், திருச்செந்தூர் வரேன், இல்லை மீனாட்சி அம்மனை வந்து பார்க்குறேன், திருவண்ணாமலை வரேன், அப்புறமா போங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு நல்லதை செய்வார். ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாடி போய் கடவுள்கிட்ட கேட்காதீங்க. இருக்கிற இடத்துல கடவுளை கூப்பிட்டு கேளுங்க. கடவுளை வந்து கடவுளுக்கு இப்போ நம்ம வேலை கொடுக்கணும். இந்த நேரம் எந்த பரிகாரம் இருந்தாலும் எந்த தோஷம் இருந்தாலும் உங்களை விட்டு விலகிடும். எந்த பரிகாரம் எந்த தோஷம் இருந்தாலும் உங்கள் க ஜாதகத்தை கொண்டு போய் குலதெய்வத்துக்கு பாதத்தில் வச்சு சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா தோஷம் விலகிடும். இது எளிய பரிகாரம். அதை விடுத்து நீங்கள் வேறு எந்த விதமான குறுக்கு வழியும் முயற்சி பண்ணாதீங்க. உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல்லாம் குறையாது, பயப்படாதீங்க. உங்கள் வார்த்தையில் அவ்வளோ வீரியம் இருக்குது. உங்கள் வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க துளாராசிக்காரர்களை. சில நேரங்களில் சில வார்த்தைகளை விட்டுட்டு கவலைப்படாதீங்க. உங்களை வந்து நிறைய பேர் நோட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க. உங்களுடைய அசைவுகள் அங்கங்கங்களை அசைவுகளை யோசிப்பாங்க. எத்தனை மணிக்கு எங்கே இருப்பீங்கன்னு துளாராசிக்காரவங்களை மற்றவங்க கணக்கு போடுவாங்க. அதனால் எல்லாம் ஈஸி இல்லை. உலகத்தில் எதையும் மறைக்க முடியாது. உலகத்தில் அத்தனை தப்புக்கும் நாம தான் காரணம். நான் ஓப்பனாக சொல்லுவேன். எது கெட் இப்போ கெட்டதுன்னு தெரியுமா தெரியாத எல்லாருக்கும்? ஒரு நோ பார்க்கிங் போட்டிருக்கு, அங்கே கொண்டு போய் ஏன் வண்டி நிப்பாட்டுறோம்? ஒன் வேன்னு போட்டிருக்கு, உள்ளே பூந்து போயிடலான்னு நினைக்கிறோமே, ஏன்? காலையில் பல்லு விளக்கிட்டு காப்பி குடிக்கணுங்கிறாங்க. எத்தனை பேர் கல் பல்லு விளக்காமல் காப்பி குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு. அப்போ அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய சங்கடத்தையும் நம்ம அனுபவிக்கணும். சுயநலம் சில நேரங்களில் அந்த சுயநலம் தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ரொம்ப தெரிஞ்சுங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், வார்த்தைகளை பார்த்து விடுங்க, சாபம் கொடுத்துடாதீங்க. துளாராசிக்காரர்கள் யாரையாவது சபிச்சிங்கன்னா உடனே உங்களை பலிக்கும், அதையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு, தயாராக இருங்க. ராஜ வாழ்க்கை ஆரம்பம் எப்போ? நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிக்கும் போது. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிக்கும் போது என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸ் எல்லாம் போயிடும், உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ் வர ஆரம்பிச்சிடும். உங்களை யாரும் இயக்க வேண்டாம். துளாராசியை தானே இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகமும் விநாயகருடைய அனுகிரகமும் உண்டு. அது சிவன் பார்த்தீங்கன்னா நடராஜர் வடிவத்தில் இருக்கார், தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் இருக்கார், பைரவர் வடிவத்தில் இருக்கார், லிங்கோத்பவர் வடிவத்தில் இருக்கார். உள்ள மூலலிங்கமாக சிவலிங்கமாக இருப்பார். அஞ்சு வடிவம், அஞ்சு வடிவமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால ஒரு சிவாலயத்துக்கு போனால் அஞ்சு தரிசனத்தையும் பண்ணுங்க. காலார பக்கத்தில் இருக்க சிவாலயத்துக்கு வாக்கிங் போங்க. சிவனை போய் இப்படி ஆத்மார்த்தமாக பாருங்க. நான் சொன்ன அஞ்சு பேரையும் இந்த சிவாலயத்தில் பாருங்க.
ப்ளஸ் விநாயகர், அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இனிமே இருக்காது. நீங்கள் போட்ட கணக்கில் நம்ம வெற்றி அடைய போகுது. எதுக்கு காரணம்? இது எப்படி? நீங்கள் யாரு தெரிஞ்சிக்கும் போது, உங்களை யாரு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு இன்னும் எவ்வளோ குவாலிஃபிகேட் வேணும், நம்ம இன்னும் எவ்வளோ ஜெயிக்கணும். ஏன்னா ஃபுல்ஃபில் பண்ண ஃபுல்ஃபில் பண்ண ஜெயிச்சுக்கிட்டே இருப்போங்க. ஒரு வெற்றி முடிஞ்சதுன்னா நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நம்ம ஒரு மந்திரத்தை நிறைய ஜபம் பண்ணி ஏற்றிருக்காரு ஒருத்தர்னா, ஒருத்தவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு, ஒரு அக்ஷதை போட்டாருன்னா அந்த மந்திரம் எல்லாம் டப்புன்னு கீழே போடும். திருப்பி எல்லா மந்திரத்தையும் ஏற்றணும். புரியுதுங்களா? ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை சொல்லிட்டோம்னா உள்ளே இருக்கிற நம்ம இவ்வளோ தூரம் தேக்கி வச்சிருந்த அந்த அந்த மந்திரம் வெளியில் போயிடும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு மீண்டும் திருப்பி நம்மளை புதுப்பிக்கணும். நம்ம யாராவது அதை செய்கிறோமா, அதில் ஜெயிச்சிட்டோமா, ஆ சூப்பர் ஆயிட்டோம் அப்படின்னு அதிலேயே வண்டியை ஓட்டுறோம். கிடையாது, ஜெயிச்சது அதோடு அது முடிஞ்சது. கதம் கதம், மீண்டும் வாழ்க்கை ஆரம்பி, மீண்டும் வாழ்க்கை ஆரம்பி. அப்போ அந்த மீண்டும் மீண்டும் வாழ்க்கைக்குள்ளே நம்ம பழைய நிலைமைக்குள்ளே தான் வரணும். வாழ்க்கை பெருசாகிட்டே இருக்கும். ஆனால் எண்ணத்தில் என்ன ஆகணும்னா நம்ம இன்னும் வளரலைன்னு நம்ப வைக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பேக்கில் வந்துடணும், திருப்பி முதலேருந்து ஆகணும். அப்போ தான் நம்ம லைஃப் என்ன ஆகும், மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்கும். இதை மட்டும் தாரக மந்திரமாக எடுத்துக்கோங்க துளாராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கை அப்படிதான். நீங்கள் வெட்ட வெட்ட துளிர்க்கக்கூடிய மரம், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. துளுத்து நல்ல காய் காய்ச்சிருச்சுன்னா திருப்பி வெட்டி விட்டுருங்க, திருப்பி முதல்ல இருந்து துளுக்கணும். இதுதான் பிளான். செஞ்சு பாருங்க. துளாராசி ஜாதகத்தில் இனிமேல் குறைன்றதே வார்த்தை வராது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது, நல்லதே நடக்கும்.